அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரை லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டியிலிருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு ரெண்டாவது லேண்டாக லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம தார் ரோட்லேருந்து வர்றதுக்கு உங்களுக்கு 30 அடி வழி இருக்குதுங்க. பாருங்க, இது அந்த வழிங்க. அந்த ஒரு வேப்ப மரம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து வர்றதுக்கு உங்களுக்கு 30 அடி வழி இருக்குதுங்க இந்த பூமிக்கு. அப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே வந்தோம்னா ஜல மூலையில் நம்ம இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. நம்ம பார்க்குற லேண்டு இதுதானுங்க. வர இந்த ஏரியிலேருந்து கிழக்கிங்க. அந்த கார்னர் பார்த்தீங்கன்னா தோப்பு. அப்படியே இடம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 3.5 ஏக்கரை வருங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஊருங்க. ஊரை தொட்ட மாதிரி இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. அதே மாதிரி தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வருங்க. அருமையான பூமிங்க. வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. உங்களுக்கு வந்து இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை ஒரு கோழி பண்ணை போகிறதுக்கு, இல்லை வாங்கி தோப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.